நான் சொன்னேன், நேர பற்றாக்குறை ஏராளமான இந்த ஒரு கடந்த மூன்று மாத காலத்தில் இந்த துறையின் சார்பில் எந்த பணியையும் செய்ய இயலவில்லை. காரணம், கோட் ஆஃப் கான்டக்ட் என்று சொல்லப்படுகின்ற தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருந்த காரணத்தினால் எந்த பணியும் துறையின் சார்பில் மேற்கொள்ளப்பட முடியவில்லை. மற்ற துறைகள் என்பது வேறு, ஆனால் மருத்துவத்துறையை பொறுத்தவரை ஒரு நாள் விடுமுறை கூட தாங்காது. ஆனால் ஒரு மூன்று மாத காலம் பல்வேறு வகைகளில் புதிதாக கட்டப்பட்ட மருத்துவமனைகளை திறந்து வைப்பதற்கோ அல்லது புதிதாக தொடங்கப்பட வேண்டிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டப்படுவதற்கோ அல்லது எங்கேயாவது விபத்து நேர்ந்து ஒரு ஐந்தாறு பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றாலும் அந்த துறையின் அமைச்சர் என்கின்ற வகையில் அலுவலர்களோடு மருத்துவ அலுவலர்களோடு வந்து சம்பந்தப்பட்டவர்களுக்கு அளிக்கப்படுகிற சிகிச்சைகளை கேட்டு தெரிந்து கொள்வதற்கு கூட தேர்தல் ஆணையத்தின் அனுமதி பெற வேண்டும் என்கின்ற வகையிலான ஒரு கட்டாய சூழல் இருந்ததால் ஒரு மூன்று மாத காலம் எந்த பணியிலும் ஈடுபட முடியவில்லை. எனவேதான் நேற்றைக்கு முன்தினம் மாலை இரவு இந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகள் என்பது அமுலிலிருந்து விலக்களிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் ஒட்டுமொத்தமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பட்டியலை தேர்தல் ஆணையர்கள் மேதகு குடியரசுத் தலைவரிடத்தில் நேற்றைக்கு முன்தினம் மாலை போய் கொண்டு போய் கொடுத்ததற்கு பிறகு தேர்தல் நடத்தை விதிமுறைகளுக்கு விலக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகுதான் இந்த துறையில் இப்பொழுது எங்களை போன்றவர்கள் இது போன்ற பணிகளுக்கு வருவதற்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. நேற்றைக்கு முன்தினம் இரவு இந்த விலக்கு அளிக்கப்பட்டவுடன் நேற்றைக்கு சென்னையில் மிக பிரம்மாண்டமான நிகழ்ச்சி ஒன்று நடத்தப்பட்டது. வருகை தந்திருக்கின்ற மருத்துவ மாணவர்களுக்கு நிச்சயம் அது தெரிந்திருக்கும். மருத்துவத்துறை வரலாற்றில் தமிழகத்தில் ஒரு புதிய மைல்ஸ்டோனாக நேற்றைக்கு ஒரு புதிய திட்டம் ஒன்று தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய கல்லூரியின் முதல்வர் மரியாதைக்குரிய மருத்துவர் நிர்மலா அவர்கள் இங்கே எடுத்துச் சொன்னதைப் போல, இந்த அரசு அமைந்ததற்கு பிறகு கடந்த மூன்று ஆண்டுகளில் மக்களை தேடி மருத்துவம், என்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு, இதயம் காப்போம், சிறுநீரக பாதுகாப்பு திட்டம், கலைஞரின் வருமுன் காப்போம், மக்களை தேடி மருத்துவ ஆய்வக திட்டம், தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம் என்று பல்வேறு வகைகளிலான திட்டங்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிற இத்தகைய திட்டங்கள் இந்தியாவில் மட்டுமல்ல, உலகில் வேறு எந்த நாட்டிலும் இந்த இது போன்ற திட்டங்கள் மக்களை தேடி சென்று முழுமையான மருத்துவம் என்பது இதுவரை இல்லாத ஒன்று. தமிழ்நாட்டில்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஆகஸ்ட் திங்கள் ஐந்தாம் தேதி கிருஷ்ணகிரி மாவட்டம் சாமனப்பள்ளியில் தொடங்கப்பட்ட திட்டம் மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற திட்டம். அந்த திட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் கிருஷ்ணகிரிக்கு வருகை தந்து தொடங்கி வைத்தார்கள். திட்டத்தை தொடங்கி வைக்கிற போது முதல்வர் சொன்னது, முதல் பயனாளிக்கு இன்றைக்கு மருந்து பெட்டகத்தை தருகிறோம், இது விரைவில் ஒரு கோடி பயனாளர்களை அடைகிற வகையில் இந்த திட்டம் பயனுக்கு வர வேண்டும் என்று அன்றைக்கு சொன்னார்கள். அந்த வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஆகஸ்ட் திங்கள் ஐந்தாம் தேதி தொடங்கப்பட்ட அந்த மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற திட்டம் வீடுகள் தோறும் தேடி மக்களை தேடி சென்று அவர்கள் யாருக்கெல்லாம் டயபெட்டிக் இருக்கிறது, ஹைப்பர் டென்ஷன் இருக்கிறது, diabetic, hypertension, palliative care, physiotherapy, dialysis போன்ற பல்வேறு வகையான மருத்துவ உதவிகளை செய்வதற்குரிய அந்த திட்டம் அன்றைக்கு தொடங்கப்பட்டது. முதல் பயனாளிக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மருத்துவ பெட்டகத்தை அன்றைக்கு தந்தார்கள். ஐம்பது லட்சமாவது பயனாளி சித்தலப்பாக்கத்தில் இருந்த ஒரு வயது முதிர்ந்த சகோதரிக்கு முதல்வர் அவர்களே நேரடியாக வந்து மருத்துவ பெட்டகத்தை தந்தார்கள். அறுபது லட்சமாவது பயனாளிக்கு மதுரை மாவட்டத்தில் இருக்கிற மையிட்டான்பட்டி என்கின்ற கிராமத்திற்கு நான் சென்று அறுபது லட்சமாவது பயனாளிக்கு அந்த மருத்துவ மருந்து பெட்டகத்தை தந்தேன். எழுபத்தி ஐந்து லட்சமாவது பயனாளி நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற போதை மலை என்கின்ற மலையில் ஒரு ஏழு கிலோமீட்டர் மலைக்கு ஏறி சென்று மலையில் ஏறி சென்று நல்லம்மாள் என்கின்ற ஒரு பழங்குடியின பெண்ணுக்கு எழுபத்தி ஐந்து லட்சமாவது பயனாளிக்கான மருந்து பெட்டகம் தரப்பட்டது. எண்பது லட்சமாவது பயனாளி கோதாமேடு என்கின்ற பகுதியில் ஒரு இஸ்லாமிய சகோதரிக்கு தரப்பட்டது. தொண்ணூறு லட்சமாவது பயனாளி விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதியில் இருக்கிற ஒருவருக்கு தரப்பட்டது. ஒரு கோடியே ஓராவது பயனாளி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் திருச்சியில் இருக்கிற சன்னாசிப்பட்டி என்கின்ற பகுதியில் ஒரு கோடியே ஓராவது பயனாளிக்கும் தரப்பட்டது. நான் இதன் மூலம் மருத்துவ மாணவர்களாகிய உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புவது, ஒரு திட்டத்தை அரசு தொடங்கினால் மாண்புமிகு முதல்வர் போன்ற உயர் பொறுப்புகள் இருப்பவர்கள் தொடங்கி வைத்தால் தொடங்குகிற அன்றைக்கே அந்த திட்டத்தின் பணி முடிந்ததாக கருதப்படும். ஆனால் நம்முடைய முதல்வர் அவர்களை பொறுத்தவரை முதல் பயனாளிக்கும் பெட்டகத்தை தந்தார், ஐம்பது லட்சமாவது பயனாளிக்கும் மருந்து பெட்டகத்தை தந்தார், ஒரு கோடியே ஓராவது மரு பயனாளிக்கும் மருந்து பெட்டகத்தை தந்தார். அந்த அளவுக்கு இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு கோடியே எழுபத்தி நாலாயிரம் பேர் இதுவரை அந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்றிருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போல்தான் இன்னொரு மிக சிறந்த திட்டம் என்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு என்கின்ற திட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு டிசம்பர் திங்கள் பதினெட்டாம் தேதி மேல்மருவத்தூர் அரசு மருத்துவ மேல்மருவத்தூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அந்த திட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். அந்த திட்டம் என்பது தமிழ்நாட்டில் எங்கே எல்லாம் அதிக விபத்துகள் ஏற்படுகிறதோ அந்த அதிகமான விபத்துகள் ஏற்படுகிற இடங்களை கண்டறிந்து அந்த இடங்களில் இருக்கிற மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதற்கு விபத்துக்குள்ளானவர்களை உடனடியாக நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள் மருத்துவமனைக்கு கொண்டு வந்து அனுமதிக்க செய்து அனுமதிக்கப்பட்ட நோயாளிக்கு அல்லது விபத்துக்குள்ளானவருக்கு உடனடியாக அரசு ஒரு லட்சம் ரூபாயை தந்து அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கிற ஒரு மகத்தான திட்டம். அது இந்தியாவில் மட்டுமல்ல, உலகில் வேறு எந்த நாட்டிலும் இல்லாத ஒரு சிறப்புக்குரிய திட்டம். அந்த திட்டம் தமிழ்நாட்டில் அறுநூத்தி தொண்ணூத்தி நாலு மருத்துவமனைகளில் செயல்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அரசு மருத்துவமனைகளை பொறுத்தவரை இருநூத்தி முப்பத்தி ஏழு மருத்துவமனைகளிலும், தனியார் மருத்துவமனைகளை பொறுத்தவரை நானூத்தி ஐம்பத்தி ஏழு மருத்துவமனைகளிலும் அந்த திட்டம் இன்றைக்கு அறுநூத்தி தொண்ணூத்தி நாலு மருத்துவமனைகளில் இன்றைக்கு செயல்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த திட்டத்தின்படி கடந்த ரெண்டு ஆண்டுகளில் பயன்பெற்றிருப்பவருடைய எண்ணிக்கை, விபத்துகளில் சிக்கி உயிர் பிழைத்திருப்பவருடைய எண்ணிக்கை ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு பேர். இந்த ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு பேர் கடந்த ரெண்டு ஆண்டுகளில் தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் விபத்துக்குள்ளாகி அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டு அரசின் சார்பில் உடனடியாக ஒரு லட்சம் ரூபாய் அவர்களுக்கு சிகிச்சைக்கு உதவி செய்து இன்றைக்கு அவர்கள் அவர்களுடைய உயிர்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக இந்த அரசு இதுவரை செலவிட்டிருக்கிற தொகை இருநூத்தி இருபத்தி ஒரு கோடியே பதினோரு லட்சம் ரூபாய். அந்த வகையில் அந்த திட்டம் இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு மிக சிறந்த திட்டமாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. நான் எல்லா திட்டங்களையும் விரிவாக பேச விரும்பவில்லை. நீங்கள் நீண்ட நேரமாக காத்திருக்கிறீர்கள். விரைந்து பல்வேறு நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெறவும் இருக்கிறது. இது முடித்து நான் ஈரோடுக்கு செல்ல வேண்டும். ஈரோட்டில் ஒரு நிகழ்ச்சி முடித்து இரவு பொள்ளாச்சிக்கு சென்று அங்கு இரவோடு இரவாக தங்கி நாளை காலை பொள்ளாச்சி மருத்துவமனையில் பேவார்டு என்று சொல்லக்கூடிய கட்டண படுக்கை அறையை ஒன்றை திறந்து வைக்க வேண்டும். கட்டண படுக்கை அறை என்பது குறித்தும் நம்முடைய மருத்துவக் கல்லூரி மாணவர்களுக்கு தெரியும். பெரிய அரசு மருத்துவமனைகளில் நடுத்தர மக்கள் குறைந்த வாடகைக்குரிய கட்டடங்களை அவர்கள் அந்த அறைகளை தேர்ந்தெடுத்து அங்கே சிகிச்சை பெறுவதற்கு விரும்புவார்கள். இதற்கு முன்னால் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் மட்டுமே சென்னையில் அந்த வசதி இருந்தது. இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனை, மதுரை ராஜாஜி அரசு பொது மருத்துவமனை, கோவை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, அதே போல் நம்முடைய சேலம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை என்று இன்றைக்கு ஏழு எட்டு இடங்களில் அந்த பேவார்ட்ஸ் திட்டம் என்பது தொடங்கப்பட்டிருக்கிறது. நாளை முதன்முறையாக கோவை மாவட்டத்தில் ஒரு மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையிலும் அந்த பேவார்டு திறக்கிற பணி நாளை பொள்ளாச்சியில் நடைபெறவிருக்கிறது.
இந்த கோவைக்குத்தான் அந்த சிறப்பும் கிடைத்திருக்கிறது. இது மட்டுமல்ல, கோவைக்கு இன்னும் ஒரு சிறப்பு. கடந்த ஆண்டு ஜூன் திங்கள் இருபத்தி ஏழாம் தேதி நானும் நம்முடைய இங்கே வீற்றிருக்கிற முன்னணி செயல் வீரர்களும் கோவையில் ஒரு திட்டத்தை தொடங்கி வைத்தோம். நான் இப்போது ஏற்கனவே சொன்ன ரெண்டு திட்டங்களை பொறுத்தவரை இன்றைக்கு நீங்கள் மனதில் அந்த திட்டங்கள் எங்கெங்கே தொடங்கப்பட்டது என்பதை பதிய வைத்துக் கொண்டிருப்பீர்கள். மக்களை தேடி மருத்துவம் என்றால் கிருஷ்ணகிரி மாவட்டம் சாமனப்பள்ளி, இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு என்றால் காஞ்சிபுரம் மாவட்டம் மேல்மருவத்தூர். அதேபோல் இதயம் காப்போம் என்கின்ற ஒரு திட்டம், இந்த இதயம் காப்போம் என்கின்ற ஒரு திட்டம் முதன் முதலில் தொடங்கப்பட்டது கடந்த ஆண்டு ஜூன் திங்கள் இருபத்தி ஏழாம் தேதி மதுக்கரை ஒன்றியம் மலுமிச்சம்பட்டி என்கின்ற இந்த கோவை மாவட்டத்தில் மலுமிச்சம்பட்டியில் தொடங்கப்பட்ட அந்த திட்டம் என்பது இன்றைக்கு உலகில் இளம் வயதினருக்கே மாரடைப்பு நோய்கள் வந்து கொண்டிருக்கிறது. இதய நோய்கள் என்பது இளம் வயதினருக்கே வந்து கொண்டிருக்கிற நிலையில் உலகம் முழுவதும் டபிள்யூ எச் ஓ ஆக இருந்தாலும் இன்றைக்கு ஒன்றிய மருத்துவத்துறை நிர்வாகமாக இருந்தாலும் அதற்கான ஆராய்ச்சிகள் ஏராளமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். எதற்காக இந்த மாரடைப்பு நோய்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது, இளம் வயதினரையும் பாதிக்கக்கூடிய இந்த மாரடைப்பு நோய்களுக்கு என்ன காரணம் என்று இன்றைக்கு எல்லோருமே ஆராய்ந்து கொண்டிருக்கிற நிலை. ஆனால் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் குக்கிராமங்களிலும் மலை கிராமங்களிலும் இருக்கிற மக்களுக்கு மாரடைப்புக்கான அந்த அறிகுறிகள் தென்பட்டால் முன்னால் எல்லாம் கோவை அரசு மருத்துவக் கல்லூரிக்கு வர வேண்டும், இ எஸ் ஐ மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு வர வேண்டும், மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகளுக்கு செல்ல வேண்டும், வட்டார அரசு மருத்துவமனைகளுக்கு செல்ல வேண்டும். ஆனால் அவர்கள் வீடு பக்கத்திலே, வீடுகளின் பக்கத்திலே இருப்பது துணை சுகாதார நிலையங்களும் ஆரம்ப சுகாதார நிலையங்களும் தான். துணை சுகாதார நிலையங்களை பொறுத்தவரை எட்டாயிரத்தி எழுநூத்தி பதிமூன்று தமிழ்நாட்டில் இருக்கிறது. ஆரம்ப சுகாதார நிலையங்களை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஆறு இருக்கிறது. ஆக இந்த பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மருத்துவமனைகளில் மாரடைப்புக்கான அந்த சிகிச்சை பெறுவதற்கு வயது வாய்ப்பில்லை. காரணம், அந்த மருத்துவமனைகளில் அதை பார்க்க முடியாது. எனவே மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் திங்கள் இருபத்தி ஏழாம் தேதி மலுமிச்சம்பட்டியில் ஒரு திட்டம் தொடங்கப்பட்டது, இதயம் காப்போம் என்கின்ற ஒரு திட்டம். அந்த திட்டத்தின்படி நான் ஏற்கனவே சொன்ன துணை சுகாதார நிலையங்களிலும் ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் ஒட்டுமொத்தமாக பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மருத்துவ மையங்களில் இன்றைக்கு இதயம் காக்கும் மருந்துகளான ஆஸ்பிரின், குளோபிடோக்ரல், அட்ரோவாஸ்டாட்டின் என்கின்ற மூன்று வகை மருந்துகள் பதினான்கு மாத்திரைகளை ஒரே நேரத்தில் தந்து அந்த மாரடைப்புக்கான அறிகுறிகளோடு வருபவர்களுக்கு உடனடியாக கோல்டன் அவர்ஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் அவர்களுடைய உயிரை காப்பாற்றும் முயற்சி அங்கே தொடங்கி வைக்கப்பட்டது. மகிழ்ச்சியோடு இந்த நிகழ்ச்சியில் புதிதாக மருத்துவர்களாக பணியேற்கவிருக்கிற ப- பதவியேற்க இருக்கிற உங்களுக்கு தெரிவித்துக் கொள்வது, தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்ட அந்த திட்டத்தின் மூலம் துணை சுகாதார நிலையங்களில் மட்டும் கடந்த ஓராண்டில், இன்னும் ஓராண்டு கூட முடியவில்லை, இருபத்தி ஏழாம் தேதி வந்தால் ஓராண்டு, இந்த ஓராண்டில் எத்தனை மருத்துவமனைகளில் இந்த மாரடைப்புக்கான நோய் அறிகுறிகளோடு வந்தவர்களுக்கு இந்த லோடிங் டோசஸ் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று வகையான மருந்துகள் தரப்பட்டு அவர்களுடைய உயிர்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது என்றால், துணை சுகாதார நிலையங்களில் ஐநூத்தி ஒன்பது பேர், ஆரம்ப சுகாதார நிலையங்களில் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு பேர், ஒட்டுமொத்தமாக எட்டாயிரத்தி நானூத்தி பதினோரு பேர் தமிழகத்தில் இந்த மாரடைப்பு நோய்களில் இருந்து அவருடைய உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கிறது. நான் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஆய்வுக்கு செல்லுகிற போதெல்லாம் சர்ப்ரைஸ் விசிட் என்கின்ற வகையில் பல்வேறு மருத்துவமனைகளுக்கு சென்று ஆய்வு செய்து வருகிறேன். அப்படி ஆய்வு செய்ய போகிற போது ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் துணை சுகாதார நிலையங்களிலும் நான் முதலில் கேட்பது, மாரடைப்புக்கான இந்த லோடிங் டோசஸ் எத்தனை பாக்கெட் வைத்திருக்கிறீர்கள், எத்தனை பேருக்கு இதுவரை தந்திருக்கிறீர்கள், அதனால் பயன்பெற்றவர்களுடைய பட்டியல் எங்கே, அந்த பட்டியலை வாங்கி அவர்களுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அதனால் அவர்களுடைய பயனை நானே நேரடியாக கேட்டறிந்து வருகிறேன். அதோடு மட்டுமல்ல, இதுவரை இந்த துறையில் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பாம்பு கடிக்கும் நாய் கடிக்கும் மருந்தில்லை. பாம்புகளும் நாய்களும் நகரப்பகுதிகளில் மட்டும் இருப்பதில்லை, கிராமங்களிலும் மலைப்பகுதிகளிலும் தான் அதிகமாக மக்களை பாதிக்கும். இதுவரை தமிழக மருத்துவத்துறை வரலாற்றில் அந்த பிஎச்சி என்று சொல்லக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பாம்பு கடிக்கும் நாய் கடிக்கும் மருந்து இல்லாமல் இருந்தது. கடந்த ஒன்றரை ஆண்டுக்கு முன்னால் ஏஎஸ்வி என்று சொல்லக்கூடிய பாம்பு கடி மருந்தும் ஏஆர்வி என்று சொல்லக்கூடிய நாய்க்கடி மருந்தும் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஆறு ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் வைக்கப்பட்டு இன்றைக்கு கிராமப்புற மாணவர்களுக்கு பாம்பு கடித்தால் நாய் கடித்தால் உடனடியாக அரசு சிகிச்சை என்கின்ற வகையில் அதுவும் இன்றைக்கு நடைமுறையில் இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி பல்வேறு திட்டங்கள், இந்த திட்டங்களுக்கெல்லாம் ஒரு மிக சிறப்பான முத்தாய்ப்பான திட்டம் நேற்றைக்கு ஒன்று தொடங்கப்பட்டிருக்கிறது. மாணவ மாணவியர்களுக்கும் மேடையில் வீற்றிருக்கிற பேராசிரியர் பெருமக்களுக்கும் எத்தனை பேர் அதை ஊடகங்களில் பார்த்தார்கள் என்று எனக்கு தெரியாது. நேற்றைக்கு தொடங்கி வைக்கப்பட்ட திட்டம் இந்தியாவில் முதன்முறையாக இலவசமாக செயற்கை கருத்தரித்தல் மையம் ஒன்று தமிழ்நாட்டில் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. கருத்தரித்தல் மையம் இன்றைக்கு ஒரு பெரிய வியாபாரமாகிவிட்டது. தடுக்கி விழுந்தால் தனியார் செயற்கை கருத்தரித்தல் மையங்கள் இன்றைக்கு இந்தியா தமிழ்நாடு முழுவதிலும் மட்டுமல்ல இந்தியா முழுவதிலும் இருக்கிறது. யாருக்காவது குழந்தை பிறக்க வேண்டும் என்றால் கருவுறாத தாய்மார்களுக்கு குழந்தை பிறக்க பத்து லட்சம் பதினைஞ்சு லட்சம் செலவு செய்துதான் குழந்தைகளை பெற்றெடுத்துக் கொள்ள வேண்டிய அந்த சூழல் இருக்கிறது. வசதி படைத்தவர்களுக்கு இது சரி, ஏழை எளியவர்கள் தங்களுக்கு குழந்தை இல்ல, கருவுறும் தன்மை இல்லாத அந்த தாய்மார்களுக்கு குழந்தை பிறப்பது என்பது ஒரு எட்டா கனவு. எனவேதான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு கடந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் அறிவித்தோம். சென்னையில் எழும்பூர் மருத்துவமனையிலும் கோவை நம்முடைய மதுரை ராஜாஜி மருத்துவமனையிலும் இரண்டு இடங்களில் செயற்கை கருத்தரித்தல் மையங்கள் விரைவில் தொடங்கப்படும். அது இலவசமாக ஏழை எளியவர்கள் பயன்பெறுகிற வகையில் அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம் என்று அறிவித்தோம். நீங்கள் கேட்கலாம், தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த திட்டம் இருக்கிறதா, இந்தியாவில் வேறு மாநிலங்களில் இந்த திட்டம் இல்லையா என்று கேட்கலாம். இருக்கிறது. சண்டிகரில் இருக்கிறது, டெல்லியில் இருக்கிறது, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிறது. ஆனாலும் ஒவ்வொரு சுழற்சிக்கும் இரண்டரை லட்சம் ரூபாய் பணம் கட்ட வேண்டும். தனியாருக்கு போனாலும் அவ்வளவு செலவாகிறது, அரசு மருத்துவமனைக்கு போனாலும் அவ்வளவு செலவாகிறது. தனியார் மருத்துவமனைக்கு போனால் ஒரு குழந்தை பிறப்பதற்கு பத்து பதினைந்து லட்சம் செலவாகிறது. அரசு மருத்துவமனைக்கு போனால் ஏழரை எட்டு லட்சம் ரூபாய் செலவாகிறது. ஆனால் தமிழ்நாட்டில் தான் முதன்முறையாக ஒரு ரூபாய் கூட செலவில்லாமல் ஏழை தாய்மார்களுக்கு இன்றைக்கு அந்த செயற்கை கருத்தரித்தலின் மூலம் குழந்தைகள் பெற்றெடுத்து தருகிற ஒரு அற்புதமான திட்டம் நேற்றைக்கு தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி தமிழ்நாட்டில் ஏராளமான திட்டங்கள் தொடங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் புதிதாக மருத்துவர்களாக பொறுப்பேற்கவிருக்கிற உங்களிடையே சொல்ல காரணம், இவர் இன்றைக்கு நீங்கள் ஏறத்தாழ கோவை அரசு மருத்துவக் கல்லூரியைச் சேர்ந்த மாணவர்கள் நூத்தி நாற்பத்தி ஆறு பேர் இன்றைக்கு பட்டம் பெறவிருக்கிறீர்கள். இஎஸ்ஐ மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் எண்பத்தி எட்டு பேர் இன்றைக்கு பட்டம் பெறவிருக்கிறீர்கள். அத்துணை பேருக்கும் இன்றைக்கு நாம் தெரிவித்துக் கொள்கின்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தி, தமிழக அரசில் ஏழை எளியவர்களுக்கு சேவை செய்வதற்குரிய திட்டங்கள் ஏராளம் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே நீங்கள் அரசு பணியை விரும்புவீர்களேயானால் அரசு நிர்வாகங்களில் மருத்துவர்களாக பணியாற்றுவதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு தமிழ்நாடு அரசு மருத்துவமனைகளில் இருக்கிறது. இதுவே மூன்றாண்டுகளுக்கு முன்னால் ஒரு மருத்துவக் கல்லூரி மாணவர், ஒரு மருத்துவர் தமிழக அரசு மருத்துவ பணியில் சேர வேண்டும் என்றால் யார் யாரையோ பார்க்க வேண்டும், எதையோ செய்ய வேண்டும், அதற்கு பின்னால் தான் மருத்துவர்களாக சேர முடியும். ஆனால் கடந்த மூன்றாண்டுகளாக மருத்துவத்துறையின் எல்லா பணியிடங்களும் வெளிப்படை தன்மையோடு ஒரு ரூபாய் கூட செலவில்லாமல், ஒரு சிபாரிசு கூட இல்லாமல் இன்றைக்கு சேரும் நிலை உருவாகி இருக்கிறது. கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்னால் ஆயிரத்தி இருபத்தி ஒரு மருத்துவர்கள் தமிழ்நாட்டில் இன்றைக்கு புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். இந்த ஆயிரத்தி இருபத்தி ஒரு மருத்துவர்களை பொறுத்தவரை தமிழ்நாட்டின் எங்கே எல்லாம் அதிகமான காலி பணியிடங்கள் இருக்கிறதோ ஒரு இருபது மாவட்டங்களை தேர்ந்தெடுத்து அந்த இருபது மாவட்டங்களுக்கு நீங்கள் அந்த பணிக்கு செல்வதற்கு ஒரு கவுன்சிலிங் கலந்தாய்வு நடத்தி அதன் மூலம் செல்லலாம் என்று அறிவித்து ஆயிரத்தி இருபத்தி ஒரு மருத்துவர்கள் ஒரு ரூபாய் கூட செலவில்லாமல் அவர்கள் விரும்புகிற இடங்களுக்கு இந்தியாவிலேயே முதன்முறையாக தொடக்க ஆரம்ப நிலையில் பணிக்கு வருகிற மருத்துவர்களை கூட கலந்தாய்வின் மூலம் அவர்கள் விரும்புகிற இடங்களுக்கு சென்றிருக்கிறார்கள். இருந்தாலும் இன்னமும் காலி பணியிடங்கள் தமிழகத்தின் மருத்துவமனைகளில் இருக்கிறது. அதற்காக கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்னால் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு இரண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி மூன்று புதிய மருத்துவர்களை நியமிப்பதற்கு எம்ஆர்பி என்று சொல்லக்கூடிய மெடிக்கல் சர்வீசஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு என்று சொல்லக்கூடிய அமைப்பின் மூலம் இன்றைக்கு விளம்பரப்படுத்தப்பட்டிருக்கிறது. மாணவர்களுக்கான ஒரு நற்செய்தி இன்றைக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இரண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி மூன்று புதிய மருத்துவர்களின் நியமனம் நியமனம் என்பது வெளிப்படையாக நடைபெறவிருக்கிறது. இதற்கு விண்ணப்பிப்பதற்கு கால அவகாசம் ஜூலை பதினைந்து வரை இருக்கிறது. இன்றைக்கு ஜூலை ஏழு, ஜூலை ஏழாம் தேதி, ஏழா எட்டா ஏழு, இன்றைக்கு ஜூலை ஏழாம் தேதி பதினைந்தாம் தேதி வரை உங்களுக்கு அந்த கதவு திறந்தே இருக்கிறது. புதிதாக நீங்கள் அரசு மருத்துவர்களாக ஆக விரும்பினால் இந்த பதினைந்தாம் தேதிக்குள் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இப்பொழுது பட்டம் பெற்ற நீங்கள் நேரடியாக போய் அந்த எம்ஆர்பியில் விண்ணப்பிக்க இயலாது. மெடிக்கல் அந்த நம்முடைய அந்த துறையில் நீங்கள் போய் முதலில் மருத்துவராக பதிவு செய்ய வேண்டும். ஒரே நாளில் நான் இங்கிருந்து உங்களுக்கு சொல்லுகிறேன், அந்த துறையை சேர்ந்த அந்த பதிவாளரிடத்தில் நான் இன்றைக்கே சொல்லுகிறேன், கோவை மருத்துவக் கல்லூரியாக இருந்தாலும் கோவை இஎஸ்ஐ மருத்துவக் கல்லூரியாக இருந்தாலும் அரசு பணியில் சேர்வதற்கு விரைந்து அவர்களை மருத்துவர்களாக பதிவு செய்கிற அந்த பணி டிலே இல்லாமல், கால தாமதம் இல்லாமல் விரைந்து செய்து தந்திட வேண்டும் என்று அவருக்கு நான் அறிவுறுத்துகிறேன். நீங்கள் யாராக இருந்தாலும் எந்த சிபாரிசும் தேவையில்லை. நாளையோ நாளை மறுநாளோ சென்னைக்கு போய் அந்த அலுவலகத்தில் அந்த நீங்கள் உடனடியாக பதிவு செய்து பதினைந்தாம் தேதிக்குள் எம்ஆர்பியில் பதிவு விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பித்த அனைவருக்குமே கிடைப்பது என்பது கடினம். காரணம், ஆயிரக்கணக்கானவர்கள் லட்சக்கணக்கானவர்கள் அதில் விண்ணப்பித்திருப்பார்கள். உங்களுடைய தகுதி, திறமை, நீங்கள் அந்த தேர்வில் எந்த அளவுக்கு வெற்றி பெறுகிறீர்கள் என்பதை பொறுத்துத்தான் வெளிப்படையாக அந்த பணியிடங்கள் நிரப்பப்படவிருக்கிறது. எனவே உங்களுக்கு தொடக்கத்திலேயே அந்த வாய்ப்பு தமிழ்நாட்டில் கிடைத்திருக்கிறது என்பதற்காகத்தான் இந்த செய்தியை சொல்லுகிறேன். எனவே மருத்துவக் கல்லூரி மாணவர்களாகிய நீங்கள், குறிப்பாக கோவை மருத்துவ கல்லூரியில் பயின்ற உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் இருக்கும். நம்முடைய பெருமதிப்பிற்குரிய மருத்துவர் ரவீந்திரன் இங்கே பேசும்போது சொன்னார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஜூன் திங்கள் முப்பதாம் தேதி மருத்துவத்துறை வரலாற்றில் ஒரு மகத்துவமான நாள். தமிழ்நாட்டின் முதலமைச்சர் இஎஸ்ஐ மருத்துவக் கல்லூரியில் இருக்கிற ஒரு கொரோனா பேஷண்டை தீவிர சிகிச்சை பிரிவுக்கு வந்து நேரடியாக பார்த்தார். அந்த கொரோனாவுக்கென்று போடப்படுகிற அந்த உடை அங்கியை அணிந்து அந்த வார்டுக்கு நேரடியாக வந்து பார்த்தார். அந்த கொரோனா காலகட்டத்தில் ஒருவரை ஒருவர் பார்த்தல் பார்த்தாலே அந்த கொரோனா பாதிப்பு ஒட்டிக்கொள்ளும் என்கின்ற வகையிலான அச்சம், உயிர் போய் விடுமோ என்கின்ற மிகப்பெரிய அளவிலான பயம். அந்த நேரத்தில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இதே கோவை மாவட்டத்துக்கு வந்துதான் இ எஸ் ஐ மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்த ஒரு கொரோனா நோயாளியை நேரடியாக வந்து பார்த்ததற்கான காரணம், அந்த நோயாளிக்கு ஆறுதல் சொல்வது மட்டுமல்ல, இந்த கொரோனா காலகட்டத்தில் மருத்துவர்களும் மருத்துவம் சார்ந்த களப்பணியாளர்களும் எந்த அளவுக்கு அவர்களுடைய உயிரை பணயம் வைத்து பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு ஒரு உற்சாகம் அளிக்கிற வகையில், ஊக்கம் அளிக்கிற வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அன்றைக்கு வந்தார்கள். அந்த காலத்தில் கால-, காலகட்டத்தில் பணியாற்றியவர்கள் நீங்கள். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு படிக்க தொடங்கி இன்றைக்கு பட்டம் பெற்றிருக்கிறீர்கள். கொரோனா தீவிர உச்சத்தில் இருந்தபோது நீங்கள் ப-, அங்கே படித்து படித்தும் இருக்கிறீர்கள், பணியாற்றும் இருக்கிறீர்கள். எனவே உங்களுக்கான இந்த அனுபவம் என்பது நிச்சயம் எதிர்காலத்தில் எத்தகைய பேரிடர் வந்தாலும் அதை சமாளிக்கும் திறன் இன்றைக்கு புதிதாக பட்டம் பெறவிருக்கிற உங்களுக்கு இருக்கும் என்கின்ற வகையில் உங்களை மனதார வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.